வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு கில்லி பட வெற்றி சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கறத பத்தி தான். பாருங்க, ஒரு திரைப்படம், புதுப்படம் வந்து இன்னைக்கு ஓடுறதே மிகப்பெரிய குதிரை கொம்பு, அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வந்துட்டோம். ஒரு திரைப்படங்கள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய செலவினங்கள் இல்ல சிரமங்கள்ல ரொம்ப முக்கியமானது. அந்த படத்தை ஓட்டுறதுல மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ மீடியா, இன்னைக்கு யூடியூப், என்டர்டைன் மீடியான்றது ரொம்ப பெருசா போயிடுச்சு, வாஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி ஒரு சூழல்ல ஒரு புது திரைப்படம் ஓடுறதே மிகப்பெரிய கஷ்டம். ஆனா தளபதியுடைய கில்லி என்பது மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு தியேட்டர்ல திருவிழா கோலங்கள் பூண்டு ஓடிட்டு இருக்கு. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? இப்ப ஒருவர் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லும் போது, ஒரு நடிகராக இருக்கின்ற பொழுது சர்வ கட்சியை சேர்ந்த நண்பர்களும் அவர் ஆதரிப்பாங்க. சர்வ கட்சியை சேர்ந்தவங்க சர்வ கட்சியில உள்ள எல்லா பேருமே அவர்களை ரசிப்பாங்க, ரசிகராக இருப்பாங்க. இதெல்லாம் இயற்கை. சில காலகட்டங்கள்ல அவங்க ஒரு அரசியலுக்கோ இந்த மாதிரி ஒரு மாற்று முடிவுகள் எடுக்கும் பொழுது, தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு நடிகர் அரசியலுக்கு வருகின்ற பொழுது அவங்க நடிச்ச படங்கள் சரிவைத்தான் சந்திருக்கிறது. இது வரலாறு. அவங்க நடிச்ச படங்கள் சரிவை சந்தித்தன, இது வரலாறு. இதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த வரலாறு என்றைக்கும் யாரும் மாற்ற முடியாது. ஆனால் அது நேரடி படம் கூட இல்ல. படம் புதுசா வந்தா கூட அதை பற்றி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நேரடி படம் கூட இல்ல. ஒரு படம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த படம், அதை தாண்டி அந்த படம் பல்வேறு இடங்கள்ல ஏற்கனவே தியேட்டர்ல பார்த்து முடிச்சுட்டாங்க. வார வாரம் டிவியில போடுறாங்க, யூடியூப்ல தட்டினா அதை பற்றிய செய்திகள் கிடைக்கும், அதை பற்றிய நமக்கு கிளிப்பிங்ஸ் கிடைக்கும், பாட்டு கிடைக்கும், படம் கிடைக்கும். இப்படி எல்லா தளத்திலையும் ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு படம், 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த படம். அந்த படம் திரும்ப தளபதி அவர்கள் அரசியல் அறிவிப்பை சொன்ன பிறகு அது ரீ ரிலீஸ் ஆகும் போது தியேட்டர்களில் திருவிழா கோலம். இது சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இது சொல்லக்கூடிய செய்தி மிக தெளிவாக இருக்கிறது. அந்த செய்தி என்னவென்று சொன்னால், நமது மாண்புமிகு தளபதி அவர்கள் தலைவராக உருவெடுப்பதை தமிழகமே தியேட்டர் வந்து கொண்டாடுது, வேற ஒண்ணும் கிடையாது. இது கட்சிக்கு அப்பாற்பட்டு, மற்ற விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு, ஏன் வயதை கடந்தும் கூட இந்த கில்லி படத்தை வந்து ஆதரிக்க வேண்டியது கட்டாயம் எதனால வந்தது அல்லது சூழல் எதனால வந்ததுன்னா, தமிழக மக்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு, நீங்கள் அறிவித்த கொள்கைக்கு உண்டு, நீங்கள் கொண்டு வர நினைக்கின்ற அரசியலுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதற்கு அச்சாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது கதை அல்ல, நிஜம். இது வரலாறு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்தது. அவர் அரசியல் அறிவிப்பை வெளியிட்ட பிறகு வந்த படங்கள் மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்றுச்சு. அப்ப எல்லாரும் நினைச்சாங்க, ஆச்சரியப்பட்டாங்க, ஒருவேளை இவரு தொடர்ந்து நடிக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, இவர் படம் இனிமே நடிக்க கூடாதுன்னு அவர் நினைச்சு சொல்றதுனால, அரசியலுக்கு போறதுனால இவர் தேடி வர்றாங்களோ என்று எல்லாரும் அன்னைக்கு பத்திரிகையில் எழுதினாங்க, விமர்சகர்கள் பேசினாங்க, மக்களும் அவர்களுக்குள் அப்படி நினைத்த ஒரு கூட்டத்தாரும் உண்டு. ஆனால் வரலாறு என்ன சொல்லுச்சுன்னா, இல்லை இல்லை, அவர் செய்த அறிவிப்புக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வந்தோம் என்று அடுத்து வந்த தேர்தலிலே அவரை முதலமைச்சராக ஆக்கி காட்டினார்கள். அந்த வரலாறு. அதுக்கப்புறம் எந்த நடிகருக்கும் எத்தனையோ பேர் ஆசைப்பட்டாங்க, எத்தனையோ பேர் கனவு கண்டாங்க, விருப்பப்பட்டாங்க, இந்த மக்கள் ஆதரவு கிடைக்காதா இப்படி எல்லாம் யோசிச்சவங்களுக்கு தாண்டி தளபதி அவர்களுக்கு அந்த பாக்கியம், நம்முடைய தலைவர் நம்முடைய தளபதிக்கு அந்த பாக்கியம் அப்படி இருக்கு. மனசு அப்படி அப்படி எழுப்பிடிக்கிற அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? நிறைய தியேட்டர் ஓனர்கள் இருந்து எல்லாரும் குதூகலிக்கிறாங்க. ஒரு கொண்டாட்ட மனநிலை அந்த தியேட்டர்ல இருக்கு. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது, தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு தலைவர் கிடைச்சிட்டாங்க அப்படின்றதான். எத்தனையோ விஷயங்களுக்கு தலைவர் வழிகாட்டியா இருந்திருக்காங்க. இப்ப இந்த ரீ ரிலீஸுக்கும் எத்தனையோ நடிகர்கள் எடுத்து ரீ ரிலீஸ் பண்ணலாம். ஆனா விதை யார் போட்டது? நம்ம தளபதி போட்டது. இந்த ரீ ரிலீஸ் ரெக்கார்ட் பிரேக்க தளபதி தான் தொடங்கி வைத்தார். தளபதியை யாரும் வெல்ல முடியாது என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதை தாண்டி சில பேர் நிறைய ஹேசியங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி இனிமே சினிமால இன்னும் ரெண்டு சேர்த்து நடிப்பாரு. ஒரு விநியோகஸ்தர் அவங்க மரியாதைக்குரிய சக்திகள் அவங்க போய் கேட்டாங்க, அவங்க தலையாட்டினாங்க அப்படியெல்லாம். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கின்றேன், ஏனென்று சொன்னால் நான் வரலாறு தெரிந்தவன் என்கின்ற முறையில் சொல்கின்றேன். தளபதி நடிக்க வந்த பொழுது அவருக்கு படிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. அன்றைக்கு மரியாதைக்குரிய புரட்சி இயக்குனர் எஸ் அவர்கள் அவரை மிகப்பெரிய படிப்பாளர், அவர் நல்ல வசதி படைத்தவராக இருந்தால் பல வெற்றி படங்களை எடுத்தவர், பொருளாதார ரீதியாக மேல்நிலையில் இருந்தவர் தான் தளபதியும். அவங்கள பல்வேறு இடத்துல கொண்டு போய் அவங்க மேல கொண்டு வரதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் தளபதி ஒரு முடிவை எடுத்தார். நான் திரைத்துறையை நோக்கி போக போகிறேன், என்னுடைய ஆம்பிஷியஸ் லைஃப் அது, என்னுடைய திட்டமும் என்னுடைய நோக்கம் அதுவாக இருக்கு, நான் உறுதியாக இருக்கிறேன், எந்த சூழல் வந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன், நான் வெற்றி அடைந்து காட்டுவேன் என்ற வாக்குறுதியை அவங்க தந்தைகிட்ட சொல்லி வந்த வரலாறு நமக்கு தெரியும். அப்ப முன்வைத்த கால தளபதி என்னைக்கு பின் வச்சதுல நம்பர் 1. இன்னொன்னு, ஒரு திட்டம் எடுப்பதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளை இது பண்ணுவார். அப்கோர்ஸ் ஒரு ரசிகனா எனக்கும் அது மிகப்பெரிய இழப்பு தான், மிகவும் எனக்கு மிகப்பெரிய மன வலிதான். ஆனால் தமிழகத்திற்கு தேவையான ஒரு நேரத்தில் தளபதி தேவையான தலைவனாக உருவெடுக்க வேண்டும் என்பதில் எல்லோருக்கும் இரண்டு பேர் கருத்து இருக்க முடியாது. அது மட்டும் அல்ல, அவர் படங்கள் தொடர்ந்து தோல்வி அடைந்த பொழுது அல்லது அவரை பற்றிய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்த பொழுது இவருடைய முகமே நடிப்பதற்கு ஏற்றதல்ல என்ற பேச்சுக்கள் எல்லாம் எழுந்த பொழுது கூட தளபதி மிக தெளிவாக இருந்தால், நிச்சயமாக நான் மிக தெளிவாக இருக்கின்றேன், இந்த துறையில் வரக்கூடிய விஷயங்களை, இந்த நெகட்டிவிட்டிய, எனக்கு எதிராக வரக்கூடிய இந்த கமெண்ட்ஸ நான் பாசிட்டிவா மாத்தி காட்டுவேன், நான் இதை ஒரு வைபா எடுத்துக்கிட்டு இதை ஒரு லெசனா எடுத்துக்கிட்டு அதை நோக்கி நான் பயணப்பட்டேன் என்று அவருடைய பேட்டியிலே அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம் தளபதி அவர்கள் முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை ஒன்று, இன்னொன்று எடுத்த காரியத்தை முடித்து காட்டி வெல்வதிலும் மன்னர் அல்ல, மன்னாதி மன்னர் அல்ல, நம் தளபதி தமிழகத்தினுடைய தமிழக முதல்வராக உருவாகப் போகிறார் என்ற எண்ணம் நினைக்கின்ற பொழுது நெஞ்சம் நிமிர்ந்து மனதுக்குள் சந்தோஷம் குதூகலிக்கிறது. அத்தகைய சூழல் உருவாகக்கூடிய நாள் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே தளபதி தலைமையிலே ஆட்சி என்பதில் இருவேறு கருத்துக்கு மாற்றம் இல்லை. அதே வேளை அதை நாம் கனவாக நினைக்காமல் நினைவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் முக்கியமானது. நம் உழைப்பை தளபதிக்காக, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, மக்களை நோக்கிய பயணமாக மக்கள் பிரச்சனையில் மக்கள் பணிகளில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நம்முடைய தளபதியுடைய இலக்கு என்பது தமிழகத்திலே 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்து காட்டுவோம் என்று மார்தட்டி சொல்லி இருக்கிறார். அது 2 கோடி அல்ல, 3 கோடி என்கின்ற இலக்கை நெஞ்சில் நிறுத்தி நாம் வேலை செய்ய வேண்டும். அதை நோக்கி பயணப்பட்டு தமிழகத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தை ஆட்சி பொறுப்பில் ஏற்றுவோம் என்ற உறுதியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.